எப்படி சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொன்னா, டைவர்ஸுக்கு போகிற அளவுக்கு சண்டை போடக்கூடாது. இதுதான் ஒரு நிறைய பேருக்கு திருமணம் பண்ண போறீங்க, என்ன மாதிரி கேனையன் கிடைப்பான். சில நேரத்துல நாங்க பண்ற இந்த சேஷ்டைகள் இருக்கு பாத்தீங்களா, காரணமே இருக்காது, மென்டல் மென்டலா பிஹேவ் பண்ணுவோம். பிரதர் நீங்க கோவிச்சுக்காதீங்க, நான் என்னை குறித்து சொல்லுகிறேன். உங்களுக்கு வந்து போட்டு மிதிச்சிடலாமான்னு தோணும், இருந்தாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு சண்டைகள் வரும், டிபேட்ஸ் வரும், கோபதாபங்கள் வரும். வேதம் அருமையா ஒரு அழகா ஒரு வசனம் சொல்லுது. என்ன சொல்லுது? ராத்திரி தூங்குறதுக்கு போறதுக்கு முன்னால உங்கள் கோபங்கள் எல்லாம் என்ன ஆகணும்? மாறணும். உங்கள் கோபங்கள் உங்கள் தாபங்கள்லாம் மாறணும். சோ ஆகையினால வேத வசனம் எபேசியர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய், கோபம் கொள்ளுங்க பரவாயில்ல. எவன் பின்னாலேயோ ஒரு என் புருஷன் போய் சுத்திக்கிட்டு இருக்கும்போது வந்த உடனே வாருங்களத்தான் உங்கள் கால்களுக்கு நான் தண்ணீர் வார்க்கிறேன், என்ன சாப்பிடுகிறீர்கள் அப்படின்னு கேட்பீங்களா? வாடா டே வாடா, ஏன் அந்த பொண்ணோட சுத்திக்கிட்டு இருக்க கேட்பீங்களா இல்லையா? கேட்கும்போது கொஞ்சம் மரியாதையோட கேளுங்க, கோபத்துல கே கேட்காதீங்க. சில நேரத்துல அடங்கி போங்க. நிறைய பிரச்சனைகள் வரலாம், பண பிரச்சனை எல்லாம். இன்னும் இந்த பொம்பளை விஷயம்னா இன்னும் பிரச்சனைகள் இருக்கும் தான் செய்யும். வேதவசனம் சொல்லுது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது. வேதத்தை கேளுங்க. கடைசியாக பிசாசுக்கு அப்ப என்ன சொல்றாரு இந்த வேத வசனத்துல பரிசுத்தாவி என்ன சொல்றாரு அப்படின்னா, கணவனும் மனைவியும் இல்ல அண்ணன் தம்பியும் அக்கா தங்கச்சியும் குடும்பத்துல வர்ற சண்டைகள், நீங்க அந்த ராத்திரி போகும்போது அது கோபம் தனியில அப்படின்னு சொன்னா கோபத்தோட தூங்கும்போது மறுநாள் ஆகும்போது இவ்வளவு இருக்கிற கேப்பை இவ்வளவு ஆயிடும். இன்னொரு நாள் கூட சண்டை போடாம சண்டை போட்டுக்கிட்டே இல்ல பேசாம மறுபடியும் நீங்க தூங்குனீங்கன்னா ரெண்டாவது நாள் தூங்குனா இவ்வளவு கேப், ஒரு வாரம் கணவன் மனைவி பேசலன்னா இவ்வளவு கேப், இவ்வளவு கேப் தான் இன்னொருத்தவங்க உள்ள வந்துருவோம். இடம் கொடுக்காதீங்க. சோ ஆகையினால சாத்தானுக்கு இடம் கொடுத்தது யார்? சகோதரி. ஒருவேளை இன்றைக்கு ரீமாவை குறித்து நம்ம பேசுகிறோம் என்னவென்று சொல்லி, ஜான் ஜெபராஜ் தவறு பண்ணி வீட்டுக்கு வந்து இது மாதிரி எல்லாம் பிரச்சனை ஆச்சு, என்னுடைய தவறு தான், இனிமேல் அந்த பெண் பக்கம் நான் திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்து, சகோதரி ரீமாவே நீ அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை மறுபடியும் மறுபடியும் அதெல்லாம் கிடையாது அதெல்லாம் கிடையாது நீ அவரை டார்ச்சர் பண்ணியிருந்தேன்னு சொன்னா ரீமாவுடைய தவறு இது. ஒரு முறை மன்னிச்சுட்டா செகண்ட் சான்ஸ் கொடு, மன்னிப்பு கேட்டுட்டா செகண்ட் சான்ஸ் கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கணும். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா அந்த அம்மாவுடைய தவறு. ஒருவேளை அந்த பெண்ணை என்னால மறக்க முடியாது, நான் செலிபிரிட்டி, நான் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்வேன், உன்னால முடிஞ்சதை செய் அப்படின்னு ஜான் ஜெபராஜ் சொல்லி இருந்தால் அது யாருடைய தவறு? ஜான் ஜெபராஜுடைய தவறு. இதுல ஏதாவது உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கா? அவர் வந்து என்ன பண்ணணும்? அதை விட்டுட்டு வரணும். அப்படி விட்டு வராம இருந்தால் அவருடைய தவறு. எது சண்டை நடந்தாலும் நல்லா சண்டை போடுங்க, எதனாலும் பண்ணுங்க, டைவர்ஸுக்கு போகாத அளவுக்கு சண்டை போடுங்க. பெரியவங்களை கூப்பிடுங்க, கூப்பிட்டு வச்சு நீங்க செய்யுங்க. ஆகையினால நான் சீக்கிரம் முடிச்சிடறேன். எப்படி சண்டை போடக்கூடாது? ஒரு வரியில சொல்லணும்னா, கணவன் மனைவி பிரியிற அளவுக்கு சண்டை போடக்கூடாது.